அது என்னங்க business பண்ணுறவங்க எல்லாருமே, நீங்கள் ஆம்பளைங்க தான் business பண்ணுறாங்க. பட் ஆனால் வந்து உங்கள் வீட்லேயும் பொண்ணுங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு உங்களோட பிஸ்னஸை பற்றி நீங்கள் ஏன் சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? எப்படி சூப்பர்விஷன் பண்ணுறது, எப்படி வந்து ஆட்களை வேலை வாங்குறது, மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸை வளர்த்து விடுறது, இல்லை நீங்கள் ஒரு டீல்ஸை எப்படி எடுக்கிறீங்க, மற்ற கம்பெனியோட எப்படி ப்ராஜெக்டை எப்படி ஒர்க் பண்ணுறீங்க, கஸ்டமரை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, இதெல்லாம் வந்து ஏன் உங்கள் பொண் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அவங்களும் ஃப்யூச்சரில் உங்களோட உங்களை மாதிரி ஒரு பைக் ஷோரூம், கார் ஷோரூம், ஏன் ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாப், இல்லை இல்லை ஐடி ஜ ஐடி சம்மந்தப்பட்ட business, இந்த மாதிரி பெரிய பெரிய business ஃபீல்டுக்குள்ளே போவாங்கள்ல. அது என்ன பொண்ணுங்க மட்டும் எப்போ பாரு பியூட்டிஷியன், இல்லை டெய்லர் கடை வைக்கிறது, சாரீ விற்கிறது, அக்சசரிஸ் விற்கிறது, இந்த மாதிரி லைனுக்குள்ளேயே போகிறாங்கன்னா அவங்களுக்கு இன்னுமே பெரிய அளவுக்கு business நாலேஜே கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா நீங்களும் கொடுக்க மாட்றீங்க. எல்லா அப்பாக்களும் business பண்ணுறீங்க, பட் அந்த business பற்றின விஷயங்களை உங்கள் பசங்களுக்கு அந்த நாலேஜ்லாம் வளர்த்து விட்றீங்க. ஏன் எங்களை மாதிரி பொண்ணுங்களுக்கு சொல்லி கொடுத்தா நாங்களும் ஃப்யூச்சரில் அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணுவோம்ல? இல்லை உங்கள் பிஸ்னஸையே நாங்கள் டேக் ஓவர் பண்ணிவிட்டு பெரிய அளவுக்கு பண் வளர்ந்து வர்றதுக்கு எங்களுக்கு motivation ஆக இருக்கும்ல. ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டை நீங்கள் ஏன் கொடுக்க மாட்றீங்க? அதனால தான் இன்னமும் பொண்ணுங்க எப்போ பாரு ப்ரொமோஷன் பண்ணிட்டு சுற்றிட்டுருக்குறாங்க. தயவு செஞ்சு நீங்கள் business பண்ணுறீங்கன்னா பொண்ணுங்களுக்கும் அந்த பிஸ்னஸை பற்றி கற்றுக் கொடுங்க. இனிமேலாவது தமிழ்நாட்டில் பொண்ணுங்களுக்கெல்லாம் அந்த business நாலேஜ் வளரட்டும். Thank you.